அன்பர்களே, இன்று நான் பார்க்க இருக்கும் மந்திரம் சாமுண்டீஸ்வரி மந்திரம். இந்த சாமுண்டீஸ்வரி மைசூரில் இருக்குது, மலை மேலே இருக்குது. சக்தி பீடங்கள் வந்து மொத்தம் 51. அதில் வந்து 51 இடத்துல சாமுண்டீஸ்வரர் கோயிலும் ஒரு இடமா திகழுது. மிகவும் சக்தி வாய்ந்த இடம் இது. வந்து இந்த சாமுண்டீஸ்வரி அசுரர்களை அழிக்கிறதுக்காக வேண்டி வந்தது. அதனால் எதிரி பயம் உள்ளவங்க, மனதைரியம் இல்லாதவங்க, பலவிதமான துன்பங்களுக்கு ஆட்பட்டவங்க, பலவிதமான கஷ்டங்களுக்கு உட்பட்டவங்க எல்லாருமே வந்து இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது இதில் சொல்லியிருக்கிற எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் அறவே ஒழியும். எதிரியை வந்து அழிச்சு ஒழிக்கக்கூடிய ஒரு உன்னதமான வந்து மந்திரம் வந்து இந்த சாமுண்டீஸ்வரி மந்திரம். எல்லா நிலைகள்லையும் வந்து அவங்கள வந்து ஒரு ஒன்றும் இல்லாமல் செஞ்சிடும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து நம்ம சொன்னோம்னா வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். மாந்திரிய தொழில் செய்கிறவங்களுக்கு வாக்கு சித்தி உண்டாகும், தொழில் மேன்மை ஏற்படும், பல வழிகள்லையும் வந்து பணம் வந்து சேரும். அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான மந்திரம். இது செய்முறை என்ன அப்படின்னா, ஒரு வந்து அந்த சாமுண்டீஸ்வரி போட்டை வாங்கி வச்சு அதுக்கு சூடாம்பத்தி, சாம்பிராணி, அவல் பொறி, கடலை இதுகளை வந்து நைவேத்தியமாக வச்சு, அதுக்கடுத்து வந்து தேங்காய் சாதம் வச்சு இதனுடைய மந்திரத்தை நம்ம சொல்லி வரோம். அப்படி சொல்லி வரும்போது ஒரு வாரத்துல இருந்து நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். ஏவல், பில்லி, சூனியம், இது செய்வன, திட்டு முறைப்பாடு, இந்த மாதிரி என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அத்தனையும் உடனே தீரும். எதிரி கம்ப்ளைண்ட்டு, அதாவது எதிரியினுடைய தொல்லை இருக்கிறது அறவே தீரும். அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தி அந்த சாமுண்டீஸ்வரியனுடைய அருளை பெற்று எல்லா வகையிலையும் நல்லா வரணும். இது வந்து யார் யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு பூரா ஒரு நல்ல மந்திரமாக இருக்குது. அதே போல் வந்து ஒவ்வொரு குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, கணவன் வந்து மனைவியை வந்து ரொம்ப துன்புறுத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இதை துன்புறுத்துறவங்க வந்து அந்த பெண்கள் வந்து இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது கணவனுடைய தொந்தரவுல இருந்து தப்பிக்கலாம். அதே மாதிரி சில குடும்பத்தில் வந்து மனைவிமார்கள் கணவனை பயங்கரமாக பாதிப்புக்கு உள்ளாக்குவாங்க.
அந்த மாதிரி ஆண்கள் வந்து இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது அந்த மனைவிகிட்ட இருந்து நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அருமையான மந்திரம். இந்த மந்திரத்தை எல்லாரும் சொல்லணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி வந்து நான் வந்து சோழி பிரச்சனை நடத்துகிறேன். அதில் வந்து நடக்கிறது, நடக்க போகிறது, நடந்துக்கிட்டு இருக்கிறது அத்தனையும் அலமாக நல்லா சொல்லலாம். அதே போல் வந்து அவங்களுக்கு எத்தனை குழந்த, அவங்க என்ன நோக்கத்துக்காண்டி வந்திருக்காங்க, அவங்களுக்கு என்ன அப்படின்றத நேராக நின்று பார்த்த மாதிரி ஒரு அருமையாக சொல்லக்கூடியது இந்த பயிற்சி. இது வேணுன்றவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு இந்த பயிற்சியை நீங்கள் கற்றுக்கிறங்க. அதே மாதிரி 200 பக்கத்தில் வந்து ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்து எழுதுன ஒரு மாந்திரிய புத்தகம் வச்சுருக்கேன். அதுக்கு நான் வந்து மாந்திரியருக்கு தேவையான அத்தனை விதமான வசிய மோகனம், அஷ்டகர்மம், அதே மாதிரி கட்டு மந்திரம், எல்லை கட்டு மந்திரம், எல்லா மந்திரமுமே அதில் இருக்குது. அதையும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அந்த வேணுன்றவங்களாம் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேங்க. அதே மாதிரி ஆகஸ்ட் 1ஆம் தேதி நான் மாந்திரிக பயிற்சி பெற்றிருக்கேன். அதில் விநாயகர் சித்தம், காளியினுடைய சித்தம் கொடுக்குறேன். அதில் விநாயகருக்குரிய அஷ்டகர்மம், காளிக்குரிய அஷ்டகர்மம் எல்லாமே சேர்ந்து வரேன். அது வேணுன்றவங்களும் ஃபோன் பண்ணி உதவி ஏதாவது முன்பதிவு பண்ணிக்கிறேங்க. இந்த மந்திரம் வந்து ஓம் சாம் சாமுண்டாய நம, ஓம் அம் மாம் சாமுண்டா கண்மகாயை நம, ஓம் ஸ்ரீங் அம் ஓம் தும் தும் சாமுண்டியே சுவாகா. இந்த மந்திரத்தை வந்து இந்த மாதிரி சொல்லி வரும்போது எண்ணற்ற பலன்கள் நடக்கும். நான் அதில் மேலே அதாவது இந்த இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிற மாதிரி எல்லா விதமான கஷ்டங்களும் தீரும். அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து எல்லாரும் பயன்படுத்தணும், எல்லா விதமான நன்மைகளை அடையணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். அதே போல் வந்து இந்த இதில் வந்து அந்த 1ஆம் தேதி நடத்துகிற பயிற்சியில் வந்து எதிரி கட்டு, சபக்கட்டு, இந்த மாதிரி எல்லா விதமான ஜாலங்களில் ஒரு சில இது சொல்லித் தருவேன். அதே மாதிரி காளிக்கு வந்து அஷ்டகர்மம் அப்படின்றது கிடையாது. அந்த இதில் அஷ்டகர்மம் கொடுத்து ரொம்ப அருமையாக உடனே வேலை செய்யக்கூடியதாக வந்து நான் கொடுக்குறேன். அது வேணுன்றவங்க ஃபோன் பண்ணி கேட்டு முன்பதிவு செஞ்சுக்கிறேங்க. இந்த இதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா விதமான நல்லதும் நடக்கும் அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கிறேன். இந்த மந்திரங்களை வந்து முறையாக பயன்படுத்துங்க. இந்த சாமுண்டீஸ்வரி மந்திரம் ஒரு அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து ஒவ்வொருத்தரும் சொல்லி வரும்போது எண்ணற்ற பலன்களை அடையலாம். அதே மாதிரி சோழி பிரச்சனை வேணுன்றவங்களும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேங்க. ஆகஸ்ட் 1ஆம் தேதி இந்த பயிற்சி மாந்திரிக பயிற்சியில் கலந்துக்கிறவங்க எனக்கு முன்பதிவு செஞ்சுக்கிறேங்க. அதே மாதிரி புத்தகம் வேணுன்றவங்களும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேங்க. மிகவும் நன்றி.